1 கிலோ பாஸ்மதி அரிசி, 1 கிலோ மட்டன் போட்டு அருமையான ஒரு பிரியாணி பண்ண போகிறோம்.
Mutton Biryani தாளிக்கிறதுக்கு ஒரு பாத்திரம் வச்சு எண்ணெய் ஊற்றிடலாம். ஒரு 200 மில்லி அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெயை ஊற்றிட்டு அது கூடவே ஒரு ஸ்பூன் நெய்யும் சேர்த்துடலாம். அடுத்ததாக 8 ஏலக்காய், 8 துண்டு பட்டை, 8 கிராம்பு, கொஞ்சம் கல்பாசி சேர்த்துடலாம். கூடவே 2 பிரிஞ்சி இலை. நல்லா எண்ணெயில் வந்து அந்த ஸ்பைசஸ் வந்து பொரிஞ்சுதுன்னா நல்ல மணம் வந்து அப்படியே வெளியில் வரும் பாருங்கள், சூப்பராக இருக்கும். நல்லா பட்டை கிராம்பு பொரிஞ்சதுமே 300 கிராம் அளவுக்கு வெங்காயம் போட்டு நல்லா வெங்காயத்தை பொன்னிறமாக வதக்கிடணும். வெங்காயம் வதங்கிறதுக்குள்ளே பிரியாணி மசாலா அரைச்சிட்டு வந்துடலாம். அதுக்கு பார்த்தீங்கன்னா 1 ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, கசகசா 1 ஸ்பூன், 10 துண்டு பட்டை, 10 கிராம்பு, 10 ஏலக்காய் எடுத்திருக்கேன். இதை பவுட்ரு பண்ணிட்டு வந்துடலாம். பாருங்கள், வெங்காயம் வந்து நல்லா பொன்னிறமாக வதங்கிருச்சு. இந்த டைமில் நல்லா ஒரு 2 கைப்பிடி அளவுக்கு புதினாவும் மல்லித்தழையும் சேர்த்துக்கலாம். புதினா மல்லித்தழை போட்டதுக்கப்புறமா இப்போ பிரியாணி மசாலா வந்து பவுட்ரு பண்ணியிருக்கோம், அதையும் சேர்த்துடலாம். கரெக்டாக 1 கிலோவுக்கு அளவாக தான் நான் பவுட்ரு பண்ணேன், அதை சேர்த்துட்டேன் அப்படியே. அடுத்ததாக இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். ஒரு 5 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட், 2 இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா வதங்கினதுக்கப்புறமா இதில் தக்காளி வந்து ஒரு 1/4 கிலோ சேர்த்துடலாம். கூடவே 1 ஸ்பூன் மிளகாத்தூள், நல்லா காரத்தை பொறுத்து உங்கள் மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு 1/2 கப் தயிர் சேர்த்துடலாம். அடுத்து மட்டன், 1 கிலோ மட்டன். மட்டனுக்கு வதக்கிறதுக்காக உப்பு. அதுக்கப்புறமா தண்ணி ஊற்றுறப்ப மறுபடியும் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா வேக விடுவோம். நல்லா வதக்கி விட்டுட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு மூடி போட்டு மறுபடியும் மறுபடியும் வதக்கி விடுவோம். மட்டன் பாருங்கள், நல்லா வதக்கி எண்ணெய் பிரிஞ்சே வந்துருச்சு. கிட்டத்தட்ட ஒரு 15 நிமிஷத்துக்கிட்ட நம்ம வதக்கி இருக்கோம். இப்போ நம்ம வந்து தண்ணி சேர்த்துடலாம். நான் வந்து இந்த பாத்திரத்தில் தான் பிரியாணி அரிசி அளந்து வச்சுருக்கேன். இதில் தண்ணி சேர்த்துக்கலாம். 1க்கு 2. ஏன்னா நம்ம மட்டன் வந்து தனியாக வேக வச்சுருந்தா 1க்கு 1 சேர்த்தா போதும். இப்போ மட்டன் வந்து இந்த தண்ணியிலே வேகணும். அதனால ஒரு படி அரிசிக்கு 2 படி தண்ணி மட்டனுக்கு சேர்த்து சேர்த்துருக்கேன். இப்போ இது வந்து உப்பெல்லாம் நம்ம முன்னாடியே சேர்த்துருக்கோம், அதனால் எக்ஸ்ட்ரா உப்பெல்லாம் தேவையில்லை. இப்போ அரிசி போட்டதுக்கப்புறமா நம்ம உப்பு போட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு மூடி விட்டுற வேண்டியது தான். நல்லா வேகட்டும், ஒரு 20 நிமிஷத்துக்கு வேகட்டும், அப்புறம் எடுத்து பார்க்கலாம். இப்போ சில்லிக்கு வந்து மசாலா தடவிடலாம். ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் சேர்த்துருக்கேன். மிளகாத்தூள் 1 ஸ்பூன், மல்லித்தூள் 1 ஸ்பூன், காஷ்மீரி சில்லி பவுடர் ஒரு ஸ்பூன், மஞ்சத்தூள் 1/4 ஸ்பூன், ஒரு லெமன் புளிஞ்சிடலாம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு அடுத்ததாக 2 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். தண்ணிக்கு பதில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு பிசைஞ்சுக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் 3 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. 1 கிலோ சிக்கன்
மசாலா போட்டு கலந்து எடுத்து வச்சுட்டோம்.
நல்லா ஒரு அரை மணி நேரத்துக்கிட்ட நல்லா வேக வச்சு மட்டனும் பார்த்திங்கன்னா நல்லா வெந்து வந்துருச்சு. இந்த டைமில் நான் வந்து ஒரு லெமன் புழிஞ்சிருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். இப்போ அரிசி போட்டுடலாம். 1 கிலோ பாசுமதி அரிசி நல்லா தண்ணி அரை மணி நேரமாக ஊற வச்சுருந்தேன். இப்போ தண்ணியை வடிச்சிட்டு இதில் சேர்த்துடலாம். அடுத்ததாக உப்பு சேர்த்துருவோம். முதல்ல வந்து நம்ம மட்டன் வேக வைக்கிறப்ப தான் உப்பு சேர்த்தோம். இப்போ மேலே கொஞ்சம் உப்பு போட்டுடலாம். போட்டு நல்லா கலந்து விட்டுருவோம். அடுத்ததாக பாருங்கள், நான் கொஞ்சம் பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். ஏன்னா மிளகாத்தூள் போட்டு காரம் பத்தலை, அதனால் அது கூடவே கொஞ்சம் பச்சை மிளகாயும் சேர்த்து விட்டுறேன். உங்களுக்கு காரம் எப்படின்னு பார்த்துட்டு நீங்கள் மிளகாய் சேர்த்துக்கோங்க. நல்லா ஒரு கொதி கொதிக்கட்டும். பாருங்கள், நல்லா கொதிச்சு தண்ணி வத்திடுச்சு பார்த்தீங்களா? அந்த டைமில் லைட்டாக மட்டும் இந்த மாதிரி கிளறி விட்டுறணும். இப்போ நம்ம வந்து அடுப்பை வந்து தம் வச்சிடலாம். இப்போ தம் வச்சிடலாம். ஒரு தோசைக்கல் வச்சு விட்டுறலாம். நல்லா தோசைக்கல் சூடாயிடுச்சு. தோசைக்கல் வச்சு மேலே வந்து பிரியாணி பாத்திரத்தை எடுத்து வச்சிட்டோம். நல்லா அடுப்பை வந்து இப்போ வந்து ஃபுல் சிம்மாக வச்சு விட்டுட்டு ஒரு 20 நிமிஷத்துக்கிட்ட அப்படியே விட்டுறலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு பாருங்கள். இப்போ நம்ம சில்லி வந்து ஊற வச்சு அரை மணி நேரத்துக்கு மேலேயே ஆயிடுச்சு. பாருங்க, நல்லா அப்பப்போ கலந்து விட்டு இந்த மாதிரி நல்லா மொறு மொறுன்னு ஆனதுமே அப்படியே எடுத்துட வேண்டியதான். பார்த்தாலே தெரியுது பார்த்தீங்களா, நல்லா மொறு மொறுப்பாக இருக்குது. மாற்றிடலாம். அருமையான பிரியாணி பாருங்கள். ரைஸ் எதுவும் ஒன்று கூட ஒன்று ஒட்டாமல் உடையாமல் ரொம்ப அருமையாக வந்திருக்கு. சூடோடு போட்டு நம்ம சும்மா சும்மா கலந்துக்கிட்டே இருந்தோம்னா தான் அரிசி வந்து உடையும். அதனால அப்படியே எடுத்து நம்ம பரிமாறினோம்னா அரிசி வந்து முழுசு முழுசாக நமக்கு அப்படியே இருக்கும். அருமையாக இருக்குது பாருங்க. பாருங்க, மட்டனும் பாருங்கள் இவ்வளோ அருமையாக வெந்திருக்கு, ரொம்ப சாஃப்டாக வெந்திருக்கு. அவ்வளோதான், பிரியாணி ரெடி. ஒரு பக்கம் நம்ம சில்லியவும் ரெடி பண்ணிட்டோம். இப்போ நம்ம பரிமாறிக்கலாம்.
அருமையான நீங்கள் பார்த்துருப்பீங்க பிரியாணி எவ்வளோ அருமையாக ஒரு அரிசி கூட பாதியாக உடையலை, அந்த அளவுக்கு ரொம்ப அழகாக வெந்து வந்திருக்கு. மட்டனும் பார்த்திங்கன்னா அப்படியே பூவாக வெந்திருக்கு. ரொம்ப அருமையாக இருக்கும். இதே மெத்தடில் இதே அளவுகளோட தண்ணி முதல் கொண்டு இதே அளவுகளோட நீங்கள் செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கப்புறமா சில்லியும் இதுக்கு ஏற்ற மாதிரி சில்லி, இதுக்கு கிரேவி நான் எதுவுமே பண்ணிக்கல, சில்லி மட்டும்தான் பண்ணியிருக்கேன். அப்புறம் தயிர் பச்சடி இந்த அளவுகள்லாம் செஞ்சுருக்கேன். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.